வர்ற டிசம்பர் மாசத்துல 4, 5, 6, 7 இந்த 4 தேதிகள்ல நமக்கு நம்மளுடைய அகத்தியர் க்ஷேத்திரத்துல வாணியம்பாடி கிட்ட இருக்கிற ராமநாயக்கன் பேட்டையில நமக்கு தியான மகாயஜ்ஞம் 8 நடக்க போகுது மாஸ்டர்ஸ். ஸோ நாம எல்லாருமே அதுல கலந்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருமே அங்க கலந்துப்பாங்க. அப்ப நாம எல்லாரையும் அங்க சந்திக்கலாம். கூட்டா உட்கார்ந்து நாம அந்த அகண்ட தியானத்தை நாம செய்யும் பொழுது, 3 மணி நேர தியானத்தை நாம செய்யும் பொழுது நிறைய சக்தி கிடைக்கும், நமக்கு கேட்கிற வரங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பவர் ஹவுஸ் தான் நம்மளுடைய அந்த அகத்தியர் க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்றது. அந்த பவர் ஹவுஸ்லயே நம்ம உட்கார்ந்து நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சோ அந்த வாய்ப்பு நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. நிறைய ஆசான்மார்கள் உடைய ஞானத்தை நம்ம கேட்கும் பொழுதும் நம்மளுக்கு உள்ள இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த மாறுதல்கள், நம்ம இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் உன்னதமான நிலைக்கு போறதுக்கு ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு இது. நாம இந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கிட்டு 2 நாள் முடியுதோ, 3 நாள் முடியுதோ, 4 நாளும் அட்டன் பண்ணோம்னா அது சூப்பர். அந்த இடம் எப்படி இருக்கு, அந்த சூழல், இயற்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். ஃபுல்லா அந்த செடி கொடிகளுக்கு நடுவுல நாம உட்கார்ந்து தியானம் பண்ணுவோம். அண்ட் நம்மளுக்கு ஒரு உணவு, சாத்வீகமான உணவு, அண்ட் இது எல்லாமே நமக்கு இலவசமா கொடுக்கப்படுது. ஸோ உங்களை எல்லாரையுமே நான் அங்க சந்திக்கிறேன்.